தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இந்த மெய்நிகர் தளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதிலே, கடவுளின் வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தவக்கால தியான வரிசையில் இன்றைய நாளின் சிந்தனைக்கு தலைப்பாக நமக்கு தரப்பட்டிருப்பது முகமலர்ச்சியோடு கொடுத்தல் என்பதாகும். திருமறை பாடம் திருத்தூதரான பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் திருமுகம் ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் ஆறு முதல் பதினொன்று முடிய. தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும், மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். திருத்தூதரான பவுலார் முதலாம் நூற்றாண்டிலே கொரிந்து நகரத்திலே வாழ்ந்த இறை மக்களுக்கு தாம் எழுதிய இரண்டாம் திருமுகத்திலே முகமலர்ச்சியோடு கொடுத்தலின் முதன்மையை எடுத்து காட்டுகின்றார். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது பழமொழி. முகம் என்பது அகத்தின் வெளிப்பாடு. ஒரு மரத்தின், அதன் வேரின், அதன் ஜீவனின் தன்மையையும் பசுமையையும் அந்த மரத்தின் மலரின் வழியாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே தான் வேர் அறிந்த ரகசியத்தை மலர் பேசுகிறது என்று சொல்லுவார்கள். அதுபோலவே ஒருவரது உள்ளத்தை அவரது கொடுத்தலின் இயல்பை வைத்து நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் பவுலடிகளார் கொரிந்து திருச்சபையாருக்கும் கொரிந்து திருச்சபையார் வழியாக நமக்கும் தருகின்ற கற்பிதம், முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். முகமன் கூறுதலுக்காக கொடுக்கக்கூடாது, அதாவது முகஸ்துதிக்காக கொடுக்கக்கூடாது. ஆனால் முகமலர்ச்சியோடு நாம் கொடுக்க வேண்டும்.
நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பது அல்ல, என்ன மனநிலையோடு கொடுக்கிறோம் என்பதே முதன்மையானது. அந்த மனநிலையை நம்முடைய முகம் பிரதிபலிப்பதாயிருக்க வேண்டும். எனவேதான் முகமலர்ச்சியோடு கொடுப்பதற்கு பவுலடிகளார் ஆலோசனை வழங்குகின்றார். முகமலர்ச்சியோடு கொடுத்தல் கடவுளின் பார்வையில் எத்தகைய செயலாக இருக்கிறது என்பது குறித்து இரு சிந்தனைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். முதலாவது, முகமலர்ச்சியோடு கொடுத்தல் என்பது நீதியான செயல். இரண்டாவது, நிறைவான செயல். முதலாவது நீதியான செயல். இறைமக்களின் வாழ்வில் நீதியான செயல்களாக கடவுள் கருதியவைகளை குறித்து திருமறை நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆபிரகாம் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார். அதை கடவுள் அவருக்கு நீதியாக கருதினார். கடவுளை விட்டு விலகியோருக்கு எதிராக பினகாசு கிளர்ந்தெழுந்து தலையிட்டதை கடவுள் அவருக்கு நீதியாக கருதினார். அந்த வரிசையில் திருப்பாடல் ஆசிரியர் சொன்னதை பவுலார் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஒன்பதில் எடுத்தாளுகின்றார். ஒருவர் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கும் போது அவரது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். முகமலர்ச்சியோடு கொடுப்பது என்பது கடவுளின் பார்வையில் நீதியான செயலாகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காண வேண்டும் என்று சக்கேயு விரும்பினார். கண்ட மாத்திரத்திலே ஆண்டவர் உன்னோடு தங்க வேண்டும் என்று சக்கேயுவோடு சொன்ன மாத்திரத்திலே சக்கேயு சொன்னது, என் ஆஸ்திகளில் பாதியை, என் உடைமைகளில் பாதியை, என் சொத்துக்களில் பாதியை ஏழையருக்கு கொடுக்கிறேன் என்பதாகும். அது கிறிஸ்துவின் பார்வையில் நீதியாக பட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முகமலர்ச்சியோடு கொடுத்தல் என்பது நீதியான செயல். இரண்டாவதாக, முகமலர்ச்சியோடு கொடுத்தல் என்பது நிறைவான செயல். திருமறையில் தவிர்க்க முடியாத ஆன்மீக விழுமியங்களாக கொடுத்தலும் பகிர்தலும் முக்கியத்துவப்படுத்தப்பட்டுள்ளன. அடிப்படையில் கொடுத்தலும் பகிர்தலும் ஒன்று போல தோன்றினாலும் இரண்டிற்கும் இடையே வேறுபாடுகள் உண்டு. பகிர்தல் என்பது இருப்பதிலிருந்து தருவது, கொடுத்தல் என்பது இருப்பது எல்லாவற்றையும் தந்து விடுவது. ஒரு முறை இயேசு கிறிஸ்து காணிக்கை பெட்டியிலே மக்கள் காணிக்கை போடுவதை கண்டார். ஆண்டவரது பார்வையில் செல்வர்களின் காணிக்கை பகிர்தல், ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை கொடுத்தல். செல்வர் மிகுதியான செல்வத்திலிருந்து காணிக்கை போட்டனர். ஏழை கைம்பெண்ணோ தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார். செல்வரின் காணிக்கை என்பது பகிர்தல், ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை என்பது கொடுத்தல். செல்வர் இருப்பதிலிருந்து பகிர்ந்து தந்தனர். ஏழை கைம்பெண்ணோ இருந்த எல்லாவற்றையுமே தந்துவிட்டு கொடுத்தலுக்கு கிறிஸ்துவால் முன்மாதிரியாக நிறுத்தப்பட்டார். இது ஆண்டவருடைய பார்வையில் நிறைவான செயலாகப்பட்டது. உலகத்தின் பார்வையில் வேண்டுமானால் செல்வரின் காணிக்கை மிகுதியாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவரின் பார்வையில் ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை மிகுதியாக மிகுதியானதாக அங்கீகரிக்கப்பட்டது. பவுலடிகளார் சொல்லுகின்றார், குறைவாக விதைப்பவர் குறைவாக அறுவடை செய்வார், நிறைவாக விதைப்பவர் நிறைவாக அறுவடை செய்வார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முகமலர்ச்சியோடு நாம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்பது நீதியான செயல், நிறைவான செயல். கவிக்கோ அப்துல் ரகுமான் கொடுக்கல் என்கிற தலைப்பிலே ஒரு கவிதையை எழுதியிருக்கின்றார். அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். கொடுக்கிறேன் என்று நினைப்பவனே, கொடுப்பதற்கு நீ யார்? நீ கொடுப்பதாக நினைப்பதெல்லாம் உனக்காக கொடுக்கப்பட்டதல்லவா? உனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் உனக்காக மட்டுமே கொடுக்கப்பட்டது அல்ல. உண்மையில் நீ கொடுக்கவில்லை, உன் வழியாக கொடுக்கப்படுகிறது. நீ ஒரு கருவியே. இசையை புல்லாங்குழல் கொடுப்பதில்லை, இசை வெளிப்படுவதற்கு அது ஒரு கருவியே. இயற்கையை பார், அது கொடுக்கிறோம் என்று நினைத்து கொடுப்பதில்லை. தேவை உள்ளவன் அதிலிருந்து வேண்டியதை எடுத்துக் கொள்ளுகிறான். நீயும் இயற்கையின் ஓர் அங்கம் என்பதை மறந்துவிடாதே. கொடுப்பதற்குரியது பணம் மட்டும்தான் என்று நினைக்காதே. உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம், உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம். ஒரு பூவை போல் சப்தம் இல்லாமல் கொடு, ஒரு விளக்கை போல் பேதம் இல்லாமல் கொடு. உன்னிடம் உள்ளது நதியில் உள்ள நீர் போல் இருக்கட்டும். தாகமுடையவன் குடிக்க தண்ணீரிடம் சம்மதம் கேட்பதில்லை. கொடு, நீ சுத்தமாவாய். கொடு, நீ சுகப்படுவாய். கொடு, அது உன் இருத்தலை நியாயப்படுத்தும். அனைத்திற்கும் மேலாக கொடுத்தலுக்கு தன்னிகரற்ற முன்மாதிரியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பவுலடிகளார் காட்டுகின்றார்.
திருத்தூதரான பவுல் எபேசியருக்கு எழுதின திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள் என்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த தவ காலத்திலே நம்முடைய கொடுத்தலின் இயல்பை, ஈகை குணத்தை திறனாய்வு செய்வதற்கு ஆண்டவர் அழைப்பு தருகின்றார். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற அழைப்பு, நான் தூயவராயிருப்பது போல நீங்களும் தூயவராயிருங்கள். தூயவருடைய இயல்பு மக்களின் மீட்புக்காக தம்மையே கொடுத்திருப்பது. அந்த இயல்பை நம்முடைய வாழ்விலும் ஏற்று தூயவர்களாக இந்த உலகத்திலே வாழ அழைக்கப்படுகின்றோம். நம்மை நாமே திறனாய்வு செய்வோம். எந்த வங்கியில் எவ்வளவு வட்டி என்று கணக்கு பார்த்து செல்வத்தை சேமிப்பது அல்ல. அளவுக்கு மீறி ஆபரணங்களை வாங்கி களவு போய்விடுமோ என்று வங்கியில் பாதுகாத்து வைப்பது அல்ல. நமக்கு ஒரு வங்கி உண்டு, ஒரு நாளும் திவாலாகாத வங்கி. நமக்கு ஒரு வங்கி உண்டு, மக்களின் பணத்தை கொள்ளையடிக்காத வங்கி. நமக்கு ஒரு வங்கி உண்டு, உலக வங்கியை காட்டிலும் உத்தரவாதமுள்ள ஒரு வங்கி. அந்த வங்கியின் முகவரியை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே அவருக்கு திருப்பி தந்து விடுவார். கடவுள் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆமேன். இறைவேண்டல் ஏறெடுப்போமாக. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கிறிஸ்துவில் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்ற அன்பு கடவுளே, கொடுத்தலுக்கு தன்னிகரற்ற முன்மாதிரியாக உம்முடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு காட்டியிருக்கின்றீர். அவரிடம் காணப்பட்ட கொடுத்தலின் விழுமியங்களை எங்கள் வாழ்விலே நாங்கள் கடைபிடிக்கவும், இந்த தவக்காலத்தை நல்ல தகவுகளின் காலமாக, இந்த லெந்து காலத்தை லெக்கை நோக்கி ஓடுகின்ற காலமாக நாங்கள் பயன்படுத்தி கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு அருள் தாரும். நாங்களும் கிறிஸ்துவை போல எங்களுக்குரியவைகளை எங்களை பிறருடைய நல்வாழ்வுக்காக கடவுளின் மாட்சிமைக்காக தந்து செயல்பட அருள் தாரும். ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக இவைகளை மன்றாடுகின்றோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன்.